எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, டீ கடையில் கிடைக்கிற இனிப்பு போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மைதா மாவு பதிலாக கோதுமை மாவு வச்சு செய்ய போகிறோம். மேலே நல்லா மொறு மொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நாம் வெல்லம் சேர்த்து தான் இந்த கோதுமை மாவு போண்டா செய்ய போகிறோம். அதுக்கு நான் அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த கப்பால் தான் கோதுமை மாவும் அளந்துக்க போகிறோம். ஒரு கப்பு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திங்கன்னா அரை கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் இல்லை, நம்ம கரைச்சி வெல்லத்தை வடிகட்ட போகிறோம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுத்து. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு வடிகட்டி எடுத்துக்குங்க. ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ வெல்லம் அளந்த கப்புலேயே நான் கோதுமை மாவும் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராமு. வெல்லம் அரை கப் எடுத்துனா அது நூறு கிராமு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் குக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. ரவை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது சேர்த்து செய்கிறதுனால நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள். இது சர்க்கரையோடு சேர்த்து பொடிச்ச ஏலக்காய் தூள். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்க்கறதுனால உங்களுக்கு ஸ்வீட் தன்மையை எடுத்து கொடுக்கும். ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குங்க. ரொம்ப புளிப்பு இல்லாமல் தயிராக சேர்த்துக்குங்க. இது சேர்த்து செய்கிறதுனால போண்டா நல்லா உள்ளே சாஃப்டாக இருக்கும். வெல்லத்தை கரைச்சி ஆற வச்சு வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி இருக்கணும், சூடாக சேர்த்துற போகிறீங்க. இப்போ பாதி சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற வெள்ளை கரைச்சலையும் சேர்த்து கலந்துக்கலாம். வெள்ளை கரைச்சல் பத்தலைன்னா நம்ம தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் கால் கிளாஸ் தண்ணி அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை கரைச்சிட்டு பார்க்கலாம். இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க.
இந்த பக்குவத்துக்கு வரணும். கலந்ததுக்கப்புறம் இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா உங்களுக்கு கல் மாதிரி ஆகிடும் போண்டா. இதை அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. அரை மணி நேரம் ஊற வச்ச மாவு இது. இப்போ நம்ம போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். போண்டா போடுறதுக்கு முன்னாடி கையை நனைச்சிக்குங்க. எண்ணெய் சூடானவுடனே அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி போடுங்க எண்ணெயில். ஒரு பக்கம் வெந்து வரட்டும், திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். அடுத்தது இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். போண்டா நல்லா வெந்துடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.